வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ்த் தேசிய பேரவையினரின் வேட்பாளர் அறிமுக கூட்ட நிகழ்வு இன்று Y M C A மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்திற்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். அனுர அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவர் மீதும் கை வைக்காது என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வழக்காவண கோப்பு திருட்டில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இடைக்கால தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குருநாகல பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். இஸ்ரேல் சிறைகளில் இருந்த பலஸ்தீன சிறைவாசிகள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் தொடர்பாக தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் நுழைபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசிய பேரவையினரின் வேட்பாளர் அறிமுக கூட்ட நிகழ்வு இன்று Y M C A மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது.
ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு நகர்வும் தமிழ் மக்களுக்கான தீர்வாக அமையாது என்னும் அடிப்படையில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் ஒன்றிணைந்து நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் கட்சிகள் தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றனர். இவ்வாறு போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையினரின் யாழ் மாநகர சபை வேட்பாளர் அறிமுக கூட்ட நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் Y M C A மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமான இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், மூத்த அரசியல் செயற்பாட்டாளர் அருந்தவபாலன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரச்சார செயலாளர் நடராசா காண்டீபன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்திற்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்திற்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். சுமார் ஐம்பது வருட காலத்தின் பின்னர் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்றைய நாள் காலை நடைபெற்றுள்ளது. கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஆலயத்திற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய வருகை தரவுள்ளதாக தெரிவித்து ஆலய சூழலில் பெருமளவான ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசேட அதிரடிப்படையினர், பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகரிக்கப்பட்டது. அதிகாலை வேளையில் ஆலய வழிபாட்டிற்கு வருகை தந்த குருக்களையும் பக்தர்களையும் கடுமையான உடற்சோதனைக்கு உட்படுத்திய பின்னரே ஆலய வளாகத்தினுள் அனுமதித்தனர். இதனால் ஆலயத்திற்கு செல்வோர் பெரும் இன்னல்களை எதிர்கொண்டனர். கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு வருகை தந்த தம்மை இவ்வாறு இன்னல் படுத்துவதற்கு பலரும் விசனங்களை தெரிவித்துள்ளனர்.
அனுர அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவர் மீதும் கை வைக்காது என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவர் மீதும் கை வைக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சில சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். அந்த வகையில் தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் தாம் மட்டுமே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டுகளில் பதுளை பெரகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானதாக செயற்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தவை மட்டுமே தொடர்ந்து தெரிவித்து வருகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் வழக்கு ஆவண கோப்பு திருட்டில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் பதிவேட்டு அறையிலிருந்து வழக்கு ஆவண கோப்பு ஒன்றை திருடி அதிலிருந்த வாகன பதிவு ஆவணத்தை வேறு ஒருவரின் பெயருக்கு மாற்றி திரும்பவும் பதிவேட்டு அறையில் வைத்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் கடமையாற்றி வந்த சிற்றூழியர் மற்றும் மணல் வியாபாரி உட்பட இருவரையும் தொடர்ந்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் கடந்த திங்கட்கிழமை உத்தரவிட்டார். நீதிமன்ற பதிவேட்டு அறையில் வைக்கப்பட்டிருந்த நான்கு ஆவண கோப்புகள் கொண்ட ஆவணங்கள் திருட்டு போனதை அடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைவாக சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் திருட்டு போன வாகன வழக்கு தொடர்பான ஆவணக்கோப்பு அடங்கிய ஆவணங்களை அங்கு கடமையாற்றி வந்த ஊழியர் ஒருவர் மணல் வியாபாரியுடன் இணைந்து அங்கிருந்து திருடிச் சென்று அந்த ஆவணக்கோப்பில் இருந்த ஆவணங்களை எடுத்துவிட்டு அதில் தனது பெயருக்கு மாற்றிய வாகன பதிவு ஆவணங்களை வைத்து மீண்டும் பதிவேட்டு அறையில் வைத்துள்ளதை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கண்டறிந்தனர். இதனை அடுத்து குறித்த ஊழியரையும் மணல் வியாபாரியையும் கடந்த மார்ச் பன்னிரண்டாம் நாள் கைது செய்து மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அவர்களை கடந்த ஏழாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பில் மீண்டும் வழக்கு விசாரணைக்காக கடந்த ஏழாம் நாள் நீதிமன்றில் இருவரையும் முன்னிலைப்படுத்திய போது வழக்கை விசாரணைக்கு எடுத்த நீதவான் இருவரையும் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
கெஹெலிய ரம்புக்வெல்ல இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசி சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கடந்த ஒன்பதாம் நாளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இடைக்கால தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் நடத்துவது குறித்த இடைக்கால தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பதினெட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களை நடத்துவது தொடர்பில் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் நாள் தேர்தல் நடத்துவதனை தடுக்கும் வகையில் இந்த உத்தரவு முன்னதாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த இடைக்கால தடை உத்தரவினை நீக்குவதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட காரணிகளை கருத்தில் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் மொஹமட் லாபர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களின் குழாமினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கொழும்பு கிரிபத்கொடை காலசந்தி பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான வகையில் உந்துருளியில் இருந்த ஒருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சோதனை செய்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் தப்பிச் செல்ல முயற்சித்ததால் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது.
குருநாகல பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார்.
மினுவாங்கொட குருநாகல பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கல்கந்த சந்தி பகுதியில் உந்துருளியுடன் பார ஊர்தி ஒன்று மோதியதில் உந்துருளியில் சென்ற சிறுவன் உயிரிழந்துள்ளான். காயமடைந்தவர்களில் உந்துருளியை ஓட்டிச் சென்ற பெண், அவரது மற்றுமொரு குழந்தை மற்றும் அவரது தாயார் ஆகியோர் அடங்குவர். காயமடைந்தவர்கள் மினுவாங்கொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் மினுவாங்கொடை வெதமுள்ள பகுதியைச் சேர்ந்த ரசான் நிம்ஹாஸ் என்ற பாலர் பாடசாலை மாணவன் என தெரிய வந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் சிறைகளில் இருந்த பலஸ்தீன் சிறைவாசிகள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் தொடர்பாக தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் சிறைகளில் பல மாதங்கள் இருந்த பலஸ்தீன சிறைவாசிகள் தங்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் குறித்த தகவல்களை பகிர்ந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இடையில் இரு தரப்பினருக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்தது. இருப்பினும் இப்போது போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்து மீண்டும் இரு தரப்பும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிவதற்கு முன்பு இரு தரப்பும் தங்கள் வசமிருந்த பலரை விடுவித்தனர். அதன் ஒரு பகுதியாக இஸ்ரேல் ராணுவம் ஐந்து பலஸ்தீன கைதிகளை விடுவித்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தின் பிடியில் இருந்த போது தங்களை எந்தளவுக்கு மிக மோசமாக மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தினர் என்பது குறித்த விவரங்களை அந்த ஆண்கள் பகிர்ந்து கொண்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய சில மாதங்களில் இவர்களை இஸ்ரேல் கைது செய்திருக்கின்றது. இஸ்ரேலின் சட்டவிரோத போராளிகள் சட்டத்தின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சட்டத்தின் கீழ் இஸ்ரேலால் யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும் என்பதோடு எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் காலவரையின்றி சிறையிலும் வைத்திருக்க முடியும். இந்த சட்டத்தின் கீழ்தான் இவர்களை மாதக்கணக்கில் இஸ்ரேல் ராணுவம் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் சிறை வைத்திருக்கிறது. பன்னாட்டு ஊடகத்தினர் இவர்களுடன் பேசிய போது அவர்கள் பல அதிர்ச்சி சம்பவங்களை விவரித்துள்ளனர். மும்பை தாக்குதலின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுபவர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த ஐந்து பேரையும் ஆடைகளை கழற்றுமாறு குறிப்பிட்டுள்ளனர். கண்களை கட்டி விலங்கு போட்டு மிக மோசமாக தங்களை இஸ்ரேல் ராணுவம் அடித்து தாக்கியதாக தெரிவித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் மின்சாரம் மூலமும் நாய்களை ஏவிவிட்டும் தங்களை சித்திரவதை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட முகமது அபி தவிலே தெரிவிக்கையில், என் மீது கெமிக்கலை போட்டனர். நொடியும் யோசிக்காமல் தீ கூட வைத்துவிட்டனர். பிறகு அந்த தீயை அணைக்கின்றேன் என சொல்லிக் கொண்டு அவர்கள் அனைவரும் என்னை மாறி மாறி மிருகத்தைப் போல அடித்து துன்புறுத்தினர். மற்றொரு நாள் தன் மீது இன்னொரு கெமிக்கலை ஊற்றியதாகவும் அதை நீக்கவே ஒன்றரை நாள் ஆனது எனவும் தெரிவித்துள்ளார். அப்துல் கரீம் முஸ்தாகா என்ற மற்றுமொரு நபர் தெரிவிக்கையில், பலஸ்தீனியர்கள் மீது அவர்கள் இரக்கமே காட்ட மாட்டார்கள். எங்களை கட்டி வைத்து மிருகத்தை அடித்தது போல அடித்தனர். ஏதோ நாங்கள் தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதைப் போல காட்டுமிராண்டித்தனமாக அடித்தனர். யாரும் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. பல நேரங்களில் மருந்துதவி கூட தரவில்லை என தெரிவித்துள்ளார். மற்றுமொரு நபர் தெரிவிக்கையில், இஸ்ரேல் வீரர்கள் பாலஸ்தீனியர்கள் மீது எச்சிலை துப்பி காதில் கேட்க முடியாத வார்த்தைகளால் திட்டுவார்கள். மேலும் எங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்தீர்களோ அதை நாங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செய்வோம் என்றும் மிரட்டுவார்கள். மருத்துவ உதவி எதுவுமே கிடைக்காது. இதனால் சிறையிலேயே வைத்து பல பலஸ்தீனியர்கள் உயிரை விட்டனர். சில நேரம் பாலஸ்தீன இளைஞர்களின் ஆடைகளை கழற்றச் சொல்லி பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடச் சொல்வார்கள். இதை ஒரு தண்டனையாகவே அவர்கள் கொடுப்பார்கள். மேலும் இஸ்ரேல் வீரர்கள் தலைகள் மற்றும் கண்கள், காதுகள் போன்ற மென்மையான பகுதிகளை குறிவைத்து தாக்கினர் என்றும் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் நுழைபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் புலம்பெயர்தல் தொடர்பில் மேற்கொண்டு வரும் கடுமையான கட்டுப்பாடுகள் காரணமாக அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்குள் நுழையும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. அத்துடன் அந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அச்சம் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் புகலிட கோரிக்கையாளர்கள் அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்குள் நுழைந்தால் அவர்களை அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பிவிடுவோம் என்று கனேடிய பிரதமரான மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். The Canada U S Safe Third Country Agreement என்னும் ஒப்பந்தத்தின்படி அப்படி அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருபவர்களை நம்மால் அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பிவிட முடியும் என்றும் கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சூழ்நிலை மாறிவிட்டது என்று தெரிவித்துள்ள அவர், புகலிட கோரிக்கையாளர்கள் அலைபோல் வரும் நிலைமை உருவாகலாம். ஆகவே இந்த விடயத்தை கையாள அமெரிக்காவும் கனடாவும் இணைந்து செயற்பட்டாக வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.